Hello குட்டீஸ், இன்னைக்கு நம்ம தியா சேனலில் மட்டன் குர்மாவே தூக்கி தள்ளும் வெஜ் குர்மா ஸ்பெஷல் நம்ம செய்ய போகிறது மீல் மேக்கர் கீமா கறி. அப்படியே சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் அடிப்பொலியாக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்த்தீங்கன்னா, மீல் மேக்கர் அதை ஒரு ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா வேக வச்சு புழிஞ்சி எடுத்து வச்சு ஒரு மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிடணும். ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு ஆனியன், 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி. பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த மீல் மேக்கரை நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரம் கடாய் எடுத்துக்கிட்டு அந்த கடாய் ஹீட் ஆன பிறகு லைட்டாக எண்ணெய் விட்டு வெயிட்டாக செய்ய போகிறோம். லைட்டாக எண்ணெய் சூடான பிறகு சோம்பு போட்டிங்கன்னா அந்த கறி குழம்பு மணம் வந்துடும்ல. சோம்பு போட்டு சோம்பு லைட்டாக பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த சாப்ட் ஆனியன் லைட்டாக, ரொம்பலாம் வதக்கக்கூடாதுங்க, சும்மா லைட்டாக கொஞ்சம் சில்வர் அந்த வெள்ளைப்பா சில்வர் கிறிஸ்டல் மாதிரி வந்துட்ட பிறகு நம்ம காரத்துக்கு 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சிருந்தா 2 பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு பேலீஃப் வாசனைக்கு. ஏன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம், மட்டன் கீமா இல்லைங்க, மீல் மேக்கர் கீமா கறி. அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப முக்கியம். அதை போட்ட பிறகு அப்படியே அந்த மட்டன் நான்வெஜ் கிரேவி smell வந்துடும். டர்மரிக் மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வதக்கலாம். வதக்கிட்ட பிறகு கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி எடுத்து போட்டுட்டு தக்காளி நல்லா நம்ம ரொம்ப நிறைய தக்காளிலாம் போடாதீங்க, ஒரு தக்காளி போட்டு அப்படியே சூப்பராக வதக்குன்னு பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரொம்ப வதங்கலாம் இல்லைங்க, லைட்டாக வதங்கிட்டு அப்படியே நம்ம அந்த கிரேவி செய்வோம் பார்த்திங்களா, அந்த கன்சிஸ்டன்ட் இருந்தாலே போதும். அப்புறம் கறி லீஃப் இது போட்டுன்னே அப்படியே மனம் அப்படி சொல்லும். செஞ்சு பாருங்களேன் இதே ஸ்டைலில். லைட்டாக கொஞ்சம் வேகட்டும், அப்படியே மூடி வச்சிடலாமா லிட்டை போட்டு. பார்த்துங்க வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆஹாஹா நல்லா வெந்துச்சு. இப்போ கொஞ்சம் கரம் மசாலா ஸ்மெல்லுக்கு, அப்புறம் வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூள் காரத்துக்கு ஆட் பண்ணியாச்சு. பார்த்துனே தெரியுதுங்களா எவ்வளோ சிம்பிள் பாருங்கள், ரொம்பலாம் இல்லை, within quick 10 to 15 minutes. அப்புறம் நம்ம அந்த கிரைண்ட் பண்ணி வச்சிருந்த மீல் மேக்கரை போட்டு அப்படியே அந்த மசாலா வந்து மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ண பிறகு இப்போயே பார்க்கும்போது அப்படியே அந்த முட்டை பொரித்து அந்த மசாலா போட்ட மாதிரி இருக்குல்ல, இல்லைங்க மீல் மேக்கர். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அது கொஞ்சம் வேகிறதுக்காக லைட்டாக தண்ணி ஊற்றணும். ஏன்னா நம்ம கிரேவி ஸ்டைலில் செய்ய போகிறோம். செமி கிரேவி மாதிரி செஞ்சு சப்பாத்திக்கு, இட்லிக்கு, இடியாப்புக்கு அப்படி இருக்குங்க. என்னடா ஆட்டுக்கால் பாயா. வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி மீல் மேக்கர் கீமா கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ருசி நாக்குலேயே அப்படியே அப்படியே தள்ளாடும் தள்ளாடும், அப்படியே நாக்குலேயே. நான் சாப்பிட்டேன் அந்த கிரேவி அப்படியே நாக்குலேயே நின்றுச்சுங்க. அதனால தான் உங்களுக்கும் காட்டிடலாம். இவ்வளோ சிம்பிளாக வெஜ்லேயே மீல் மேக்கர் கீமா கறி உங்களுக்கு உங்கள் பார்வையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம்லாம் எடுக்காது. வித்தின் 20 மினிட்ஸில் முடித்து லஞ்ச் பாக்ஸில் குழந்தைங்க செஞ்சுட்டா மட்டன் சாப்பிடாதவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பர், அவ்வளோ சுவையாக இருக்கும். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குல்ல கிரேவி, ரொம்ப டைமே கிடையாதுங்க. பயங்கரமாக இருக்குல்ல பார்க்கவே. பா எப்படி இருக்குது பாருங்கடா. இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி பார்க்கும் போது என்னடா மட்டனு பாரா meal maker high protein as well as good for health. சூப்பராக இருக்குல்ல? இது மாதிரி எங்கள் சேனலில் நிறைய வீடியோ வரும். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.